பிராமணர்களும் சீமானுக்கு வாக்களிக்கக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்குது. சேலம் பாலசுப்ரமணியனாலும் சரி, சரவணன்னாலும் சரி, ஹேமந்த் குமார்னாலும் சரி, பெங்களூர் கீதா மேடம்னாலும் சரி, எடப்பாடியோட சீமான் மேலுன்னு எண்ணற்ற பிராமணர்கள் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. மூணே மூணு பிராமணர்கள் தான் எடப்பாடி கூட இருக்காப்புல. ஒன்று ஜேவிசி ஸ்ரீராம், இன்னொன்று ராஜகோபாலன், இன்னொன்று வந்து பாண்டே. இந்த 3 பிராமணர்கள் தான் எடப்பாடி கூட இருக்காங்க. மற்ற பிராமணர்கள் சீமான் துணிச்சலாக அடிக்கிறாரு, 10% எங்களுக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்ல, பெரியார் விஷயத்தில் நாங்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டியது இங்கே கடமை, நாங்கள் வாக்களிக்கலைன்னா நாங்கள் நாதியத்தை சோமாட்டு ஆயிரும், நாங்கள் நாதியத்து போகிறதுல சொல்லி ராஜகோபாலனுக்கு கவலை இல்லை, ஜிவிசி ஸ்ரீராமுக்கு பிராமணர்கள் நாதியத்து போகிறதுல கவலை இல்லை, ரங்கராஜ் பாண்டே பிராமணர்களுக்கு நாதியத்து போகிறதுக்கு கவலை இல்லை. என் கூட இருக்கக்கூடிய சேலம் பாலசுப்ரமணியனாலும் சரி, சரியா சரவணனாலும் சரி, கீதா மேடம்னாலும் சரி, ஹேமந்த் குமார்னாலும் சரி, எல்லா பிராமணர்களும், அஜய் ஆனந்த்னாலும் சரி, இன்னும் நிறைய பேர் பேரை சொல்ல விரும்பல, அவ்வளவு பிராமணர்களும் சீமானை விட்டோம்னா நாம் நாதியத்து போயிடுவோம், பிராமண சமுதாயம் நாதியத்து போகிறத பற்றி பாண்டேக்கு கவலை இல்லை, பிராமண சமுதாயம் நாதியத்து போகிறத பற்றி ராஜகோபாலனுக்கு கவலை இல்லை, பிராமண சமுதாயம் நாதியத்து போகிறத பற்றி இவர் ஜேவிசி ஸ்ரீராமு கவலை இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.